பாகிஸ்தானுக்கு காலங்காலமாக இருந்த ஒரே ஒரு துருப்புச்சீட்டு, ஒரு ட்ரம்ப் கார்டு அப்படிங்கிறது இந்தியாவை காட்டுறது தான். எஜமா இந்தியாவுக்கு எதிராக நீங்கள் போகும்போது அடிமை நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி, இந்த நாய் வேலையை நான் நன்றியோடு பார்ப்பேன்னு சொல்லி மூஞ்சியை காட்டி பேய் வேலையை பார்த்து அமெரிக்காவுக்கே எதிரான வேலைகளெல்லாம் பார்த்தாங்க. அன்னை அமெரிக்கா முட்டா பயலும் அவன் சொன்னதை நம்ப இருக்க மாட்டான். ஆனால் இந்தியாவுக்கு எதிராக ஒரு ட்ரம்ப் கார்டு நமக்கு வேணும்ல அப்படின்னு விட்டுக்கிட்டே இருந்தான். ஆனால் இப்போ அந்த பாகிஸ்தான் நாய்களுக்கு நாய் வேஷம் போடக்கூட முடியல. காரணம், அமெரிக்கா இந்தியாவை செக் வைக்கிற நிலைமையிலலாம் இல்லை, இந்தியாவோட அனுசரித்து பயணிக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. அப்போ நாய் ஆட்டோமேட்டிக்காக பேய் வேஷம் போட வேண்டியதுதான். என்னங்க நாய் பேயின்னு பொது வெளியில் பேசுகிறீங்க அப்படின்னா, பொது வெளியில் ஊரே பாகிஸ்தான் அப்படி தான் பேசுது, நம்ம பேசுறதுல என்ன இருக்குது? அதோட ஒரு வெளிப்பாடாக தான் இப்போ பாகிஸ்தான் இராணுவ தளபதி வந்து பெரிய அளவு வீர உரை பேசியிருக்காரு. அந்த வீர உரையோட சாராம்சம் ஒன்றும் கிடையாது. குப்பை பயலுக்கு நடுக்கம் வந்துருச்சை தாண்டி ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நான் இந்திய எல்லைகள்லாம் சேட்டை பண்ண முடியாது, உடனடியாக அடி விழுகுது. மீறி ஏதாச்சும் பண்ணோம் அப்படின்னா பெரிய அடியாக விழுந்துரும், நம்ம தலைக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லி ஆசிம் முனீருக்கு நல்லா தெரியும். மற்ற எல்லைகளும் கேட்கவே வேணாம். ஒரு பக்கம் ஈரான் வந்து அடிக்கிறான், ஒரு பக்கம் ஆப்கானிஸ்தான் அடிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பலூசிஸ்தான் விடுதலை ராணுவம் கேட்கவே வேணாம், பிரித்து மேயிறாங்க. நீ ஆம்பளை இன்டர்நேஷ்னல் ப்ரெஸ்ஸை உள்ளுக்குள்ளே விடு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ அட்டியையும் வாங்கிட்டு எங்கிட்டு சமாளிக்கிறதுனே தெரியல, இருந்தாலும் வண்டியை ஓட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் பாகிஸ்தான் திரிஞ்சிச்சு. அப்படி திரியும் போது தான் ட்ரம்ப்போட அரசாங்கத்தோட கெடுபிடி அப்படிங்கிறது பாகிஸ்தான் மேலே அதிகரிச்சிருச்சு. எப்படி அப்படிங்கிறது தான் ஹைலைட்டு. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் உள்ள கனிம வளங்கள் பூரா அமெரிக்காவுக்கு சொந்தம் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த மனுஷன் இல்லாட்டி அண்ணன் அமெரிக்கா அப்படிதான் நினைப்பான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் என்ன அப்படின்னா, கனிம வளம் இருக்கு இல்லைங்கிறதுலாம் நான் பார்த்துக்கிறேன், மண்ணுன்னு ஒன்று இருக்கா சலிச்சுக்கிறேன் போதுமா அப்படிங்கிற ஒரு ரூட்டை எடுக்கிறாரு. எங்கே எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது தேவையில்லை, எங்கேயாச்சும் இருக்கும், முதல்ல அது எனக்கு சொந்தம்னு வச்சுக்குவோம், அதுக்கப்புறம் அதை தோன்றது வைக்கிறது எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது இந்த ப்ராசஸ்லாம் அடுத்து. முதல்ல அந்த பகுதியில் இருக்கிறது நமக்கு தான் உரிமை. சீனா போயிடக்கூடாது, ரஷ்யா போயிடக்கூடாது, வேற எந்த பயிலும் போயிடக்கூடாது அப்படின்னு தாறு மாறாக போட்டு தேடிக்கிட்டு இருக்காரு. இப்படி தேடக்கூடிய காலகட்டத்தில் பாகிஸ்தான் தங்கத்தை கண்டுபிடிச்சிட்டேன், வைரத்தை கண்டுபிடிச்சிட்டேன், கச்சா எண்ணெயை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு தொடர்ந்து செய்திகள். அந்த செய்திகளுக்கு 2 நாள் முன்னாடி பார்த்தா இந்தியா கண்டுபிடிச்சிருக்கும். உத்தரப்பிரதேசத்தில் பெரிய அளவு கச்சா எண்ணெய் வயல்கள் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இதே முறை பல்வேறு பகுதிகளில் பல கனிம வளங்களை கண்டுபிடிக்கிற செய்தி வரும். 2 நாள் கழிச்சு பாகிஸ்தான்லேயும் வந்துடும். நமக்காக போட்டிக்கு சொல்கிறாங்களா இல்லை உண்மையிலேயே இருக்கா அப்படின்னு கேட்டால் பாகிஸ்தானில் இருக்கு. எங்கே இருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். பாகிஸ்தானில் இருக்கிறது பூரா பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் தான் இருக்குது. அது எப்படி பாகிஸ்தானுக்கு சொந்தமாகும்?
ஆனா இவர்கள் அதை ஒட்டி பல பகுதிகள்லையும் கண்டுபிடிச்சதாக சொல்லுவாங்க. அது பூரா எடுக்கும்போது இருக்கணும். முதல்ல தோண்டி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இருக்கிறத வெளியில எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறம் அதை எடுத்த காஸ்ட்டை விட பல மடங்கு லாபத்தை கொடுக்கணும். அவ்வளவு மைலேஜ் இருந்தால் மட்டும்தான் மஞ்சள் குளிக்க முடியும். இல்லாட்டி ஓரமாக மஞ்சளோட மூஞ்சியில் அப்பிட்டு பைத்தியக்கார வேஷம் போட்டு நிற்க வேண்டியதுதான். ஆனால் பலூச்சிஸ்தான் பகுதிகளில் அப்படி கிடையாது. நிறையா இருக்குது. தொட்டா கையை வெட்டிடுவாங்க. அதுதான் அங்கே பிரச்சனை. சீனா காலங்காலமாக போராடிக்கிட்டு இருக்கு. ஒரு பிட்டு மண்ணை கூட எடுக்க முடியல. அவர்கள் திட்டத்தை நிறைவேற்ற முடியல. இப்படி தடுமாறிக்கிட்டு இருக்கும்போது தான் அண்ணன் அமெரிக்கா உள்ளே வந்துட்டான். ஓ நாட்டிலையும் கனிம வளம் நிற்கிது. அது எங்கே இருக்குது? ஹைபர் பக்துவா, பலூச்சிஸ்தான் போன்ற பகுதிகள் தான். அதுக்கும் உனக்கும் சம்மந்தமே கிடையாது. சம்மந்தம் இருக்குது அப்படின்னா நான் பீஸ்ஃபுல்லாக எடுக்கணும், அது உன்னால் முடியுமா அப்படின்னு ஒரே கேள்வி தான் லாக் பண்ணிட்டாங்க. அந்த பகுதிகளில் என் கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னா நாளைக்கே எங்கள் ஆளுங்க வந்து தோண்டுவாங்க. தோண்டி அவன் ஒழுங்காக எடுத்துகிட்டு வீடு வந்து சேர்ந்துடணும், இல்லை தொலைச்சி போடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பகுதிகள் எவன் கண்ட்ரோலில் இருக்கோ அவனோட நான் டீல் பேசிக்கிறேன், புரியுதா அப்படின்ட்டு கிளம்பி போயிடுச்சு அமெரிக்க டீம். இது நடந்து ஒரு 20 நாளைக்கு மேலே இருக்கும். அதுதான் இப்போ பைத்தியம் பிடிச்சிருச்சு பாகிஸ்தான் இராணுவத்துக்கு. ஆனால் அன்னை அமெரிக்காவை பொறுத்தவரையும் பல வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த சம்பவத்துக்கான டிசைன் ஒர்க்கை முடிச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா பலூச்சிஸ்தான் விடுதலை இராணுவம் சமீப காலத்தில் ரொம்ப ஆக்டிவ். இந்த சமீப காலம் அப்படிங்கிறது 1.5 வருஷத்தை எடுத்துக்கலாம். பைடன் நிர்வாகத்தோட நடுப்பகுதியிலிருந்தே எடுத்துக்கலாம். இப்போ கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா கணக்கு கரெக்டாக வரும். பலூச்சிஸ்தான் இராணுவத்தை கூட அவனுங்க ஏற்கனவே டீலிங் போயிருப்பாங்க. போயிட்டு தான் பலூச்சிஸ்தான் விடுதலை இராணுவம் இவ்வளவு ஆக்டிவ் மோட்ல உள்ளுக்குள்ள வந்து வச்சு செய்யறதுக்கான காரணம் அவர்கள் மீது எந்த பெரிய அளவு இடைஞ்சல்களும் இல்லாமல் இருக்கு. பண ரீதி, ஆயுதங்கள் எல்லாம் உள்ள பம்ப் ஆகிறத தடுக்காம இருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்றோம் அப்படின்னா சுலபமா சப்போர்ட் பண்ண விட மாட்டேன், 1000 வம்பு தும்பு பண்ணுவேன். இதெல்லாம் இல்லாம 1.5 வருஷம் பெரிய அளவு பாகிஸ்தான் இராணுவத்துக்கு தண்ணி காட்டுறார்கள். பாகிஸ்தான் இராணுவம் தெரிச்சு ஓடுது அப்படின்னா அப்பவே டீலிங் பூரா முடிஞ்சிருச்சு. அப்ப பலூச்சிஸ்தான் பகுதி கனிம வளங்கள் பலூச்சிஸ்தான் விடுதலை இராணுவத்தோட டீல் போட்டால் அமெரிக்கா முடிச்சுக்கும். தனி நாடாகிறது உறுதி அப்படிங்கிறது தான். இருந்தாலும் அதையே காட்டி பாகிஸ்தானை மிரட்டிட்டு போயிட்டாங்க. இது பாகிஸ்தானுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஹா, அந்த பகுதியில் நம்மளால நிற்க கூட முடியாது, ஏன் அந்த பகுதி போயிட்டு வரேம்மா அப்படின்ட்டு வீட்டை விட்டு கிளம்புனாலே காரில் ஏறும்போதே காரு வெடிகுண்டு வச்சு கொன்றுவாங்க நம்மளை. நம்ம கிட்ட அந்த பகுதிக்கு போய் சொந்தம் கொண்டாடுறது அப்படின்னு தெரிஞ்சனால்தான் இப்போ காஷ்மீர் விவகாரத்தை ஆசிம் முனீர் வந்து பேசியிருக்காரு. இதை பேசுறது மூலியமா ஏதாச்சும் தப்பிக்க முடியுமா, வழி கிடைக்குமா அப்படின்னு ட்ரை பண்றார். உள்ளூர் ஆடியன்ஸுக்கும் இந்தியாவோட எதிரிகள் இன்டர்நேஷ்னல்ல யாராச்சும் நமக்கு ஒரு கயிறு கொடுக்க மாட்டார்களா, எந்திரிச்சு வந்துருவோமா அப்படின்னு. ஆனால் நமக்கு தெரிஞ்சு வழி திறக்கும். அந்த வழியை திறக்கும் போது முன்னாடி அந்த வழியை உருவாக்குனதே நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஹாய் சொல்லி ரா நிற்கும். ஹாய் சொன்ன கையோட பாயும் சொல்லி ஆசிம் முனீருக்கு டிக்கெட் கிழிச்சு கொடுத்துருவார்கள் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. பிடிக்குதோ பிடிக்கலையோ அது நடந்தே தீரும். ஆசிம் முனீர் பேசின பேச்சு அந்த மாதிரி. என்ன அப்படின்னா, காஷ்மீர் பகுதி, அதாவது ஜம்மு காஷ்மீர் பகுதியை உலகத்துல எந்த நாட்டுல உலகத்தோட எந்த சக்தி நினைச்சா கூட அதை பாகிஸ்தான் கிட்ட இருந்து பிரிக்க முடியாதாம்மா. உன்கிட்ட எங்க இருக்கு? அது தெளிவா ஆர்டிகல்லாம் தூக்கி வீரநடை போட்டுக்கிட்டு இருக்கு. சவுதியே கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பக்காவா பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அதை பேசுறதுக்கான காரணம், அந்த 2 வரிக்கான காரணம் மேல நம்ம ஏறக்குறைய 2 நிமிஷத்துக்கு மேல பார்த்த அந்த சாராம்சம் தான். அதோட ஒரு விளைவு தான் இந்த ஆள் வந்து இந்த பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு. இந்தியா வலுவா அடிச்சிருச்சு. ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதி. எப்ப இருந்து எப்பயுமேடா ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர் தான் இப்ப நாங்க மீட்க போறோம். அதுதான் ஏதோ வெக்கேஷன் டைம் மாதிரி நீ வச்சுக்கிட்டு இருக்க, அதையும் இப்ப புடுங்க போறோம், ஜாக்கிரதையா இருந்துக்க அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லியிருக்கோம். உலக சூழ்நிலையை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கோம். காரணம், ராணாவோட கைதி பரிமாற்றம் ரொம்ப ஈஸியா முடிச்சிருக்கோம். அப்ப உலக சூழ்நிலை எந்த திசையை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லி அதை நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கோம். இது எதை குறிக்குது அப்படின்னா, அமெரிக்கா எந்த சப்போர்ட்டும் பண்ணாது, அமெரிக்கா எந்த இடங்களும் எங்களுக்கு பண்ணாது. அதனால உனக்கு பேக்கப்புங்கிறதே கிடையாது. சவுதியெல்லாம் தலையிட போறதே கிடையாது. இந்திய இராணுவம் வரும்போது உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கிட்டேன்னா ஆயுள் காலம் நீட்டிக்கப்படும், இல்லை அப்படின்னா டிக்கெட் தரப்படும் அப்படிங்கிறதான் டெல்லி வட்டார செய்திகளா இருக்கு. நன்றி, வணக்கம்.